Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Maharashtra மாநிலம் சம்பாஜி நகர் மாவட்டத்தில் இருக்கிற முகலாய மன்னர் aurangzeb கல்லறையை இடிக்கணும்னு சொல்லி விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தளம் அமைப்புகள் nagpurல நடத்தின போராட்டத்துல வன்முறை வெடிச்சதுனால 144 தடை உத்தரவு அங்க போடப்பட்டிருக்கு. மகாராஷ்டிரா மாநிலத்துல பட்ஜெட் கூட்டத்தொடரப்ப மன்னர் aurangzeb புகழ்ந்து பேசினதுனால சமாஜ்வாதி கட்சி சட்டமன்ற உறுப்பினர் அபு அஸ்மி சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இதையடுத்து மகாராஷ்டிரா மாநிலம் சம்பாஜி நகர் மாவட்டத்துல குலதாபாத் பகுதியில் உள்ள முகலாய மன்னர் aurangzeb கல்லறையை இடிக்க வலியுறுத்தி விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தளம் அமைப்புகள் மாநிலம் தழுவிய போராட்டத்துக்கு நேத்து, அதாவது மார்ச் 18ஆம் தேதி அழைப்பு விடுத்துச்சு. மாநிலத்தோட பல பகுதிகளிலையும் ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. RSS தலைமை அலுவலகம் அமைஞ்சிருக்கிற nagpur மாவட்டத்துல கணேஷ்பேத் மகால் மற்றும் காந்திபாக் பகுதிகளில் ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. இந்த ஆர்ப்பாட்டத்தப்போ முஸ்லிம் சமூகத்தோட புனித நூலான குரான் எரிக்கப்பட்டதா சமூக வலைதளங்கள்ல வீடியோவும் வைரல் ஆனுச்சு. இதையடுத்து நேற்று இரவு nagpurல 2 சமூகத்திற்கிடையே மத கலவரம் வெடிச்சிருக்கு. இந்த கலவரத்துல 25 இருசக்கர வாகனங்கள், 3 கார்கள் தீக்கு இரையாக்கப்பட்டிருக்கு. பல வீடுகள் சூறையாடப்பட்டிருக்கு. கலவரக்காரர்களை கட்டுப்படுத்த போலீசார் தடியடி மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளை எல்லாம் வீசியிருக்காங்க. இதுல பல பேர் காயமடைஞ்சிருக்காங்க. nagpurஓட பல பகுதிகளிலையும் 144 ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கலவரத்துல ஈடுபட்ட 65 பேரை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. nagpurல பதட்டத்தை தணிக்கிறதுக்காக காவல்துறை நடவடிக்கை எடுத்துட்டு வரதாகவும் பொதுமக்கள் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் வேண்டுகோள் விடுத்திருக்கார். nagpur நாடாளுமன்ற உறுப்பினரும் மத்திய சாலை மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சருமான நிதின் கட்கரி சில வதந்திகள் காரணமா nagpurல மத ரீதியான பதற்றம் ஏற்பட்டிருக்கு, எந்த ஒரு தவறுக்கும் காரணமானவங்க மேல அரசாங்கம் நடவடிக்கை கண்டிப்பா எடுக்கும், இங்க இருக்கிற நிலைமை குறித்து முதலமைச்சருக்கு ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டாச்சு, ஸோ எல்லாருமே வதந்திகளை புறக்கணிக்குமாறு கேட்டுக்கிறேன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காரு. nagpurல நடக்கிற இந்த மோதல்களுக்கும் aurangzebோட கல்லறைக்கும் என்ன தொடர்புன்னு பார்ப்போம். மகாராஷ்டிரா மாநிலம் அவுரங்காபாத் என்று அழைக்கப்பட்ட சத்ரபதி ஷாம்பாஜி நகர் மாவட்டத்துல குலதாபாத் அப்படிங்கிற இடத்துல தான் முகலாய மன்னரோட aurangzeb கல்லறை அமைஞ்சிருக்கு. 1707வது வருஷம் aurangzeb இறந்து போறார். அதுக்கப்புறமா அவரோட மதகுருவான ஷேக் சைனுதீன் அப்படிங்கிறவரோட கல்லறைக்கு பக்கத்திலேயே எளிமையான முறையில aurangzebுக்கு கல்லறை கட்டப்பட்டுச்சு. தினமும் இந்த கல்லறையை 3000 பேர் வந்து பார்த்துட்டு போவாங்க. ஆனா இப்ப வெடிச்சிருக்க இந்த பிரச்சனையினால சுற்றுலா பயணிகளோட வருகை வெகுவா குறைஞ்சிருக்கு. தக்கான பீடபூமியை முகலாய மன்னர்கள் கைப்பற்றியதுக்கு அப்புறமா மத்திய பகுதியிலிருந்து ஆட்சி செய்ய இளவரசர் aurangzebஐ தந்தை ஷாஜகான் அனுப்புனார். ஃபேத் நகருங்கிற பகுதியை அவுரங்காபாத் அப்படின்னு மாத்தி aurangzeb ஆட்சி நடத்தினார்.
இதுதான் அவுரங்காபாத் உருவான வரலாறு. ஆனா 1988வது வருஷம் சிவசேனா தலைவர் பால் தாக்கரே அவுரங்காபாத் நகரை ஷாம்பாஜி நகர்னு மாத்துறதுக்கு முதன்முறையா கோரிக்கை விடுத்தார். ஆனா 2022ஆம் வருஷம் ஏக்நாத் சிண்டே காலத்துல தான் சத்ரபதி ஷாம்பாஜி நகரா அவுரங்காபாத் பெயர் மாற்றப்பட்டுச்சு. மராத்திய மன்னர் ஷாம்பாஜி போஸ்லே பெயர்ல இந்த பெயர் சூட்டப்பட்டுச்சு. ஆனா aurangzeb ஷாஜகான் பிற முகலாய மன்னர்கள்டேந்து முற்றிலுமா வேறுபட்டவர். அவுரங்கசீப்போட தந்தை ஷாஜகான் தன்னோட மனைவி மும்தாஜுக்காக கட்டினது தான் தாஜ்மஹால். இதை கட்ட அந்த காலத்திலேயே ஏராளமான பொருட்செலவு பிடிச்சிச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதே வேளையில aurangzeb ஒருபோதும் ஆடம்பரத்தை விரும்பினதே கிடையாது. தன்னோட உணவுக்கு கூட அரசு கஜானாவிலேருந்து பணம் வாங்கிக்க மாட்டார். குரான் எழுதி விற்பனை செஞ்சும் தொழுகை எப்ப தலையில அணியிற குல்லாவை தயாரிச்சு விற்பனை செஞ்சு அதுல கிடைச்ச வருமானத்துல தான் சாப்பிட்டுட்டு வந்திருக்காரு. தன்னோட தேவை தீர்ந்ததுக்கு அப்புறமா பணம் இருந்துச்சுன்னா அதை அப்படியே கடவுள் பெயர்ல செலவழிச்சிருவாராம். தான் இறந்ததுக்கு அப்புறமா அரசு கஜானாவிலிருந்து ஒரு பைசா கூட தன்னோட இறுதி சடங்குக்கு செலவிடக்கூடாதுன்னு உறுதியா உத்தரவிட்டிருக்காரு. தன்னோட இறப்பு செலவு மற்றும் கல்லறை கட்டுறதுக்காக தானே பணம் சேர்த்து வச்சிருக்காரு. அந்த பணத்துல அப்போதைய மதிப்புல 14 ரூபாய் செலவுல மணல் கொண்டு வந்து திறந்த வெளியில எளிமையா இந்த கல்லறை அமைக்கப்பட்டிருக்கு. இப்படி வரலாற்று ஆய்வாளர்கள் aurangzeb பத்தி சொல்றாங்க. aurangzeb கல்லறை பக்கத்துல அவரோட குடும்பத்தை சேர்ந்த மற்றவர்களோட கல்லறையும் இருக்கு. இந்த கல்லறையை எப்ப வேணாலும் யார் வேணாலும் போய் பார்க்கலாம். கட்டணம் எதுவுமே கிடையாது. இப்போ பெரோஸ் அகமது அப்படிங்கிறவரு இந்த கல்லறையை பராமரிச்சுட்டு வர்றார். இது சம்பந்தமா பெரோஸ் அகமது என்ன சொல்றாருன்னா, குல்தாபாத் எப்பவுமே அமைதியாவே இருந்துட்டு வருது. இந்துக்களும் முஸ்லீம்களும் பல வருஷமா இங்க இணைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. கல்லறை அமைஞ்சிருக்க வளாகத்துல ஒரு சிறிய புத்தக கடை ஒண்ணு நடத்திட்டு வரேன். இந்தியா முழுவதும் இருந்து இங்க மக்கள் வந்துட்டு போறாங்க. கொஞ்சம் எண்ணிக்கையிலான மக்கள் மட்டும்தான் அவுரங்கசீப்பை பத்தி கொஞ்சம் எதிர்மறையா கருத்துக்களை பேசிட்டு வராங்க. இங்க வர்ற பலரும் வரலாற்றை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அவுரங்கசீப்பை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் ஆர்வமா வராங்க. aurangzeb எளிமையான வாழ்க்கை முறையை கொண்டவர். ஆட்சி முறையில ஒரு நேர்மை இருக்கணும்னு கருதினார். அதனாலேயே பல பேரும் அவரை கொடுங்கோலரா சித்தரிச்சிட்டாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.